Tamil screen review YouTube நண்பர்களுக்கு என்னுடைய இனிய வணக்கம். சாணக்கிய நீதி 10. இன்றைய சாணக்கிய நீதியில் நாம் காணவிருப்பது, புத்திசாலி மனிதன் திருமணம் செய்து கொள்வதற்கு உயர்ந்த குலத்தைச் சேர்ந்த அறிவாளியான பெண்ணையே தேர்ந்தெடுக்க வேண்டும். அவள் அழகு குறைந்தவளாக சாதாரண தோற்றமுள்ளவளாக இருப்பினும் பரவாயில்லை. அழகி என்ற காரணத்துக்காக மட்டுமே தாழ்ந்த குலப்பெண்ணை திருமணம் செய்து கொள்ளக்கூடாது. சமமான குலத்தவரே பொருத்தமான இணையராக, அதாவது ஜோடியாக வாழ முடியும். என்னுடைய விளக்கம், சாணக்கியர் என்ன சாதி என்ன குலம் என்றெல்லாம் கூறவில்லை. என்னுடைய முக்கிய கருத்து, புற அழகிற்காக ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொள்ளாதே என்பதுதான். 4 நாள் வெண்ணிலவு மற்ற நாள் கும்மிருட்டு எனும் இந்தி பழமொழி கூறுவது போல் அழகு நிலையானதன்று, குலத்தளவே ஆகும் குணம் என்பதால் குலப்பின்னணி காரணமாக அழகியாயினும் பழகும் பாங்கு தெரியாதவளாயிருக்கலாம். ஒருத்தி அழகு குறைந்தவளாயினும் நல்ல குலத்தவளாயின் பண்புடையவளாக இருப்பாள். எதற்கு இந்த வம்பெல்லாம் என்கிறார் சாணக்கியர். ஒவ்வொருவரும் சம அந்தஸ்துள்ள குடும்பத்துடன் திருமண உறவு கொள்ள வேண்டும். இந்தியாவில் திருமணம் நடப்பது என்பது ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடையில் அல்ல, ஒரு குடும்பத்திற்கும் இன்னொரு குடும்பத்திற்கும் இடையில்தான். சமமான சமூக நிலைப்படியில் உள்ள குடும்பங்களில் உணவு, உடை, வழிபாடு பழக்கங்கள், பேச்சு மொழி, அன்றாட வாழ்க்கை முறை சமமாக இருக்கும். மணமகனோ மணமகளோ பெரிய அளவில் தங்களை மாற்றிக்கொள்ள வேண்டியிராது. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு நம்முடைய தமிழ் ஸ்கிரீன் ரிவ்யூ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.